الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இல்லாமல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹு தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்திய சிந்தனைக்காக உயர்ந்த சிந்தனையோடு இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே வீடுகளில் இறைவனின் அருள் கிடைக்க வேண்டும், வீடுகள் நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய நிலையில இருக்க வேண்டும் என்ற செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய வீடுகள் இறையருள் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. நம்முடைய வீடுகள் நிம்மதி பெறக்கூடிய ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வீட்டிலே இறையருள் இருக்க வேண்டும். இறையருள் கிடைப்பதற்கு சில வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னொரு இடத்துல இஸ்லாம் என்ன சொல்றதுன்னு சொன்னா, உங்களுடைய வில் இல்லங்களை, உங்களுடைய வீடுகளை மண்ணறைகளாக நீங்கள் மாற்றி விடாதீர்கள். கபிரிஸ்தான் இருக்கா இல்லையா, மையவாடி, இது மாதிரி ஒரு நிலைக்கு உங்களுடைய வீடுகளை நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆயிரத்தி நானூத்தி முப்பதாவது செய்தியாக. அதாவது இஸ்லாம் உங்களுடைய இல்லங்களை மண்ணறைகளாக மாற்றி விடாதீர்கள் என்பதற்கு இரண்டு காரணங்களை கூறுகிறது. நீங்க இந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வீடு எதுக்கு சமமா இருக்கும்? மண்ணறைகளுக்கு சமமா இருக்கும். சவக்குழியாக நீங்க உங்களுடைய வீடுகளை நீங்க மாற்றி விடுவீர்கள் என்று இரண்டு காரணங்களை சொல்கிறது. அதுல முதல் செய்தி என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆயிரத்தி நானூத்தி முப்பதாவது செய்தியாக, முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூத்தி முப்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. லா தஜிஅலு புயூத்துக்கும் மகாபிர, உங்கள் இல்லங்களை தொழுகை குர்ஆன் ஓதுதல் நடைபெறாத சவக்குழிகளாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். உங்க வீட்டுல தொழுகை இல்லாம, திருமறை குர்ஆனுடைய ஓதுதல் இல்லாமல் சவக்குழிகளாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, இன்ன ஷைத்தான என்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்தில் பக்கரா. அல் பக்கரா எனும் இரண்டாவது அத்தியாயம் ஓதப்படும் இல்லத்திலிருந்து ஷைத்தான் விருண்டு ஓடிவிடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இறையருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நம்முடைய வீடுகளில் நாம் ஓத வேண்டும். அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தணும். அதிலும் குறிப்பா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பக்கரா என்ற அத்தியாயத்தை நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வீடுகளில் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இதனால் ஷைத்தான் உங்களுடைய வீடுகளிலிருந்து வெருண்டு ஓடுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஷைத்தான் நம்முடைய வீட்டில் இல்லைன்னு வைங்களேன், அதுவே மிகப்பெரிய வெற்றி, அதுவே மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அப்பதான் நமக்கு இறையருள் கிடைக்கும். இந்த திருமறை குர்ஆனை வீடுகளில் ஓதக்கூடிய பழக்கத்துல எந்தெந்த குடும்பம்லாம் இருக்கிறதோ அந்தந்த குடும்பத்துல கண்டிப்பாக நிம்மதி இருக்கும். ஆனா அந்த சூழலை இன்று பெரும்பாலான இடங்கள்ல பார்க்க முடியறதில்லை. திருமறை குர்ஆனை வீடுகளில் ஓதக்கூடிய ஒரு பழக்கம் என்பது அது நல்ல பழக்கம். திரும்ப திரும்ப ஓதணும். இல்ல நான் ஓதி முடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி ஓதாம இருந்துடலாமா? திருமறை குர்ஆனை திரும்ப திரும்ப ஓதணும். அல்லாஹ் அப்படிதான் ஆக்கி வச்சிருக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹு நஸ்ஸல அஹ்சனு அஹ்சனல் ஹதீஸி கிதாபம் முத்தஷாபிகம் மசானிய. அல்லாஹ்வே மிக அழகிய செய்தியை வேதமாக அருளினான். திருமறை குர்ஆன் வந்து அழகான செய்தி கொண்ட ஒரு வேதம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வே மிக அழகிய செய்தியை வேதமாக அருளினான். அது ஒன்றுக்கொன்று ஒப்பானதாகவும் திரும்ப திரும்ப கூறப்படுவதாகவும் இருக்கிறது. நல்லா கவனமா கேட்கணும். திரும்ப திரும்ப நீங்க ஓதணும். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்துல நமக்கு இறையருள் கண்டிப்பா வந்துட்டு இருக்கும். ஷைத்தான் நம்மளை விட்டு என்ன செய்வான், விரண்டு ஓடுவான். தொடர்ச்சி அல்லாஹ் பேசுகிறான், தக்ஷ இர்ரு மின்ஹு ஜுலூதுல்லதீன யஹ்ஷவுன ரப்பஹும் சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா. இந்த திருமறை குர்ஆனை திரும்ப திரும்ப ஓதுவதனால், அந்த வசனங்களை அடிக்கடி ஓதிக்கொண்டிருப்பதனால் தமது இறைவனின் இறைவனை அஞ்சுவோரின் தோள்கள் இதனால் மெய்சிலிர்த்து விடுகின்றன. பின்னர் அவர்களின் தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக மிருதுவாகி விடுகின்றன. நல்லா கவனிக்கணும். குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்துல நம்முடைய தோள்களும் நம்முடைய உள்ளங்களும் மெய் சிலிர்த்து விடும். இதனால் அல்லாஹ்வை நினைப்பதற்காக தோளும் உள்ளம் என்ன செய்யும், அவனை நினைவு கூறுவதற்காக ஆயத்தமாகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். ஸாலிக ஹுதல்லாஹி யஹ்தி பிஹி மையஷா வமன் யுத்லில்லாஹு ஃபமா லஹு மின் ஹாதி. இதுவே அல்லாஹ்வின் நேர்வழி. இதன் மூலம் தான் நாடியோரை நேர்வழியில் செலுத்துகிறான். அல்லாஹ் யாரை வழிகட்டில் விட்டு விடுகிறானோ அவனுக்கு நேர்வழி காட்டுபவர் யாருமே கிடையாது. இந்த வசனத்துல என்ன பார்க்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே? திருக்குர்ஆன் ஒரு அழகான செய்தி.
இறைவனுடைய வேதம். அது எப்படி இருக்குது? ஒரு வசனத்துக்கு ஒரு வசனம் ஒப்பானதா இருக்குது. அது மட்டும் இல்ல, திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய நிலையில இருக்குதுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ நம்முடைய வீடுகளில் நாம் சூரத்துல் பக்ராவை திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஒரு நிலையை நாம் எடுத்தோம்னு சொன்னா நம்முடைய வீட்டில ஷைத்தான் விரண்டு ஓடுவான். ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ்வுடைய அருள் நிச்சயம் நம்முடைய வீடுகளுக்கு கிடைக்கும் என்பதை இந்த செய்தியை பார்க்கணும். அப்ப நம்முடைய வீடுகளில் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதக்கூடிய நிலையை ஏற்படுத்தணும். ஆனா இன்னைக்கு அதுக்கு மாற்றமாக என்ன நடக்குது? சினிமா பாட்டுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சினிமா அந்த நாடகங்களுடைய சத்தங்கள் இன்னைக்கு வீடுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது மாதிரி இருந்தா எப்படி இறையருள் கிடைக்கும்? இது மாதிரி இருந்தா எப்படி ஷைத்தான் வீட்டை விட்டு ஓடுவான்? ஷைத்தானை வீட்டுக்குள்ள குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்கக்கூடிய நிலை இருந்துன்னு சொன்னா கண்டிப்பாக என்னுடைய அருள் நிச்சயம் நமக்கு ஒரு காலம் கிடைக்காது என்பதை இந்த வசனங்கள் நாம் வந்து விளங்கிக் கொள்ளலாம். அதே மாதிரி இரண்டாவதாக ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம், உங்களுடைய இல்லங்களை மண்ணறைகளாக மாற்றி விடாதீர்கள் சொன்னாங்களா இல்லையா? அதுக்கு இரண்டாவது காரணம் கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவுதுல ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஜியாலு ஃபீ புயூத்திக்கும் மின் ஸலாத்திக்கும் வலா தத்தஹிதுஹா குபூரா. உங்களுடைய இல்லங்களிலும் உங்கள் தொழுகைகளில் சிலவற்றை, உங்க வீடுகளில் என்ன செய்யுங்க, உங்களுடைய தொழுகைகளில் சிலவற்றை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். தொழுகை நடைபெறாத சவக்குழிகளாக உங்களுடைய இல்லங்களை நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. உங்களுடைய தொழுகையில் சிலவற்றை நான் ஃபர்லான தொழுகையை பள்ளிவாசலுக்கு வந்து நிறைவேற்றணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உபரியான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள் என்ன செய்யுங்க, உங்க வீடுகளில் நீங்கள் நிறைவேற்றுங்கள். குர்ஆன் ஓதப்படாத, தொழுகை நிறைவேற்றப்படாத கபுருஸ்தான்களாக, மையவாடிகளாக உங்களுடைய இல்லங்களை நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, புகாரியில எழுநூத்தி முப்பத்தி ஒன்னாம் செய்தியா, மக்களே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களே, உபரியான தொழுகைகளை உங்கள் வீடுகளிலேயே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஒரு மனிதர் தன் தொழுகைகளில் தன் வீட்டில் தொழும் தொழுகையே சிறந்த தொழுகையாகும், கடமையான தொழுகையை தவிர. ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லிட்டாங்க, கடமையான தொழுகை தவிர மற்ற தொழுகை நீங்க செய்யுங்க, வீட்டில் தொழுவுங்க, அதுதான் சிறந்த தொழுகை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்முடைய வீடுகளில் உபரியான தொழுகை நாம் என்ன செய்வோம், தொழக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அப்படி தொழுதா வைங்களேன், நம்முடைய புள்ள நம்மளை பார்த்து தொழுவான். ரெண்டு நன்மை இருக்குது. ஒன்னே, வீட்டில உபரியான தொழுகை நிறைவேற்றும் பொழுது நம்முடைய வீடுகள் மண்ணறைகளாக ஆகிவிடாது, அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல உள்ளவங்க என்ன செய்வாங்க, நம்மை பார்த்து தொழுவதற்கு ஆயத்தமாவார்கள். நம்முடைய பிள்ளைகள் நம்மை பார்த்து என்ன செய்யும், தொழக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். நாம என்ன செய்யறோமோ அதை தான் நம்முடைய பிள்ளை செய்யும். அப்படிதானே? நாம டிவியை உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தா வைங்களேன், நாம நாடகங்களை உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தா, நாம சினிமாக்களை உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய பிள்ளை என்ன செய்வான், இப்படித்தான் நம்ம செய்யணும்னு செய்வான். அதே நீங்க குர்ஆனை எடுத்து ஓதுங்க, தொழுகைகளை சிலவற்றை உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுது பாருங்கள். உங்களுடைய நம்முடைய பிள்ளை என்ன செய்வான், அது பார்த்து பலவி குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவான், தொழுகையில ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரு இடத்துல, ஒருவர் இரவில் ஒருத்தர் என்ன செய்றார், இரவுல தன்னுடைய மனைவி எழுப்பி விடுறாரு. மனைவி எழுப்பி விட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்றாங்க, இந்த சுன்னத்தான தொழுகையை வந்து நிறைவேற்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவர் இரவில் தன் மனைவியை விழிக்கச் செய்து இருவரும் இணைந்து இரண்டு ரக்காத்து தொழுதால் அவ்விருவரும் எந்த பட்டியலில் இடம்பெறுவாங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வை அதிகம் நினைக்கக்கூடிய அந்த பட்டியல் அவர்கள் இடம்பெறுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தைந்தாவது வசனம், இன்னல் முஸ்லிமீன ஒல் முஸ்லிமாத் ஒல் மூமினீன ஒல் மூமினாத் ஒல் கானித்தீன ஒல் கானித்தாத் ஒஸ்ஸாதிக்கீன ஒஸ்ஸாதிகாத் ஒஸ்ஸாபிரீன ஒஸ்ஸாபிராத் ஒல் ஹாஷியீன ஒல் ஹாஷியாத் ஒல் முத்தசத்திக்கீன ஒல் முத்தசத்திகாத் ஒல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் ஒல் ஹாஃபிலாத் ஒஸ்ஸாயிமீன ஒஸ்ஸாயிமாத் ஒல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் ஒல் ஹாஃபிலாத் ஒத்தாக்கிரீன அல்லாஹ கஸீரன் ஒத்தாக்கிராத். அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அத்தல்லாஹு மகஃபிரத்தன் வாஜிரன் அலீமா, அவர்களுக்குத்தான் அல்லாஹ் மன்னிப்பை வழங்க இருக்கின்றான், அவர்களுக்குத்தான் அல்லாஹ் என்ன செய்றான், அருளை வழங்க இருக்கின்றான், மகத்தான கூலியை அல்லாஹ் வழங்க இருக்கின்றான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே. இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ஒருத்தர் என்ன பண்றாரு, இரவுல தன்னுடைய மனைவியை எழுப்பி ரெண்டு ரக்காத்து சேர்ந்து தொழுறாங்க. இவங்க யார், எந்த பட்டியல இடம்பெறுவாங்க? இந்த முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றானே, அல்லாஹ்வை அதிகம் நினைக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் அந்த பட்டியலை இவர்கள் இடம்பெறுவார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய வீடுகளில் உபரியான தொழுகை நாம் நினைச்சு இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். இந்த நிலையில் நம்முடைய வீடுகள் இருந்ததுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும், நிம்மதி என்ன செய்யும் நமக்கு அல்லாஹ் நமக்கு தருவான். வீட்டுக்குள்ள போகும்போது சலாத்தை சொல்லிட்டு போகணும். வீட்டுக்குள்ள போகும்பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி நுழைய வேண்டும். சில உபரியான தொழுகைகளை, ஃபர்லான தொழுகைகளை பெண்கள் நிறைவேற்றுவார்கள். பள்ளிக்கு வந்து நிறைவேற்ற வாய்ப்பு இருந்துச்சு நிறைவேற்றலாம். ஆனால் சிறந்தது வீடுகளில் பெண்கள் ஃபர்லான தொழுகை நிறைவேற்றுவது. ஆண்கள் ஃபர்லான தொழுகையை வீடுகளில் வந்து பள்ளிவாசல்ல வந்து தொழணும். சில உபரியான தொழுகைகளை வீடுகளில் நிறைவேற்ற வேண்டும். இது மாதிரி நம்முடைய வீடுகளை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். அதே போன்று திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நம்முடைய வீடுகளில் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்தணும். இந்த வீடுதான் நிம்மதியை தரக்கூடிய வீடு, இதுதான் இறைவனின் அருளை பெற்று தரக்கூடிய வீடு. இப்படிப்பட்ட இல்லங்களாக நம்முடைய இல்லங்கள் அமைவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அப்படிப்பட்ட அமைதியான இல்லங்களாக, இறையருளை பெறக்கூடிய இல்லங்களாக நம்முடைய இல்லங்கள் ஆவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்று அவனிடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.